பாஸ், நம்ம பிளான் ஏ வந்துட்டு சொதப்பிடுச்சு. என்னன்னு தெரியல. அந்த சந்திரிகா அம்மா அந்த மறுபடியும் எழுந்திரிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு எல்லாமே நினைவு திரும்பிடுச்சு. புஷ்பவல்லி, இந்த ஜிம்பாலா பற்றி என்ன நினைச்ச? நான் ஒரு மாபெரும் மெஜிஷியன். ஒரு பிளான் இல்லைன்னா கூட what, so what? எனக்கு இன்னும் 1000 பிளான் இருக்கு. அந்த ஒவ்வொரு பிளானையும் இங்க நான் எக்ஸிக்யூட் பண்ண போறேன். ஓகேவா? அண்டர்ஸ்டாண்ட்? ஓகே பாஸ், நீங்க இப்படிலாம் சொல்றத பார்த்தா ஏதோ புதுசா பயங்கரமா ஒரு மாஸ்டர் பிளானா வச்சிருக்கீங்க போல இருக்கு. ஆமா, இந்த ஜிம்பாலா ஒரு பயங்கரமான ஒரு பிளான வச்சிருக்கான். என் பின்னாலே வாங்க எல்லாரும். இந்த பூவோட வெளிச்சம் இந்த பக்கம் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. ஓ my God, இந்த இடம் எல்லாமே ரொம்ப விசித்திரமா இருக்கு. அழ இங்க பாருங்க எல்லாரும். இனி நான் சொல்லிக்கிறேன் எல்லாருக்கும், எல்லாரும் கொஞ்சம் இனிமே வந்து கேர்ஃபுல்லா இருங்க. அந்த ஜிம்பாலா சும்மாவே விட மாட்டான். அவன் மந்திர நீர் மூலியமா நம்ம சந்திரிகா மான காப்பாற்றி தோணுது அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால புதுசாக ஏதோ ட்ராப் அரேஞ்ச் பண்ண ரெடியாக இருப்பான். ஆகையால நம்ம இந்த பயணத்தில் பாதுகாப்பாகவும் கேர்ஃபுல்லாகவும் நம்ம பலத்தை விட நம்ம புத்தி யூஸ் பண்ணி இந்த ஆப்ஸ்டக்கல்ஸ் எல்லாத்தையும் கடந்து இந்த ஜிம்பாலா போய் நம்ம ரீச் பண்ணோம். ஓகேவா? எல்லாரும் நான் சொல்றது இது சாதாரணமான விஷயம் இல்லை. எல்லாம் சொல்றது கேட்டுக்கோங்க. உங்களுக்கே தெரியும், ஜிம்பாலா சாதாரண மந்திரவாதி இல்லை, பல மடங்கு சக்தி வாய்ந்த மந்திரவாதி. அது மட்டும் இல்லை, அவங்க அம்மாவே ஒரு சூனியக்காரி தான். என்னது, அந்த ஜிம்பாலாவோட மடல் சூனியக்காரியா? ஆமா ஆமா டிடெக்டிவ், ஆமா டிடெக்டிவ் தம்பி, அவனோட அம்மாவே ஒரு சூனியக்காரி தான். பேரு ஜிம்பாலிகா. அதனால அவனோட பையன் பேரு ஜிம்பாலான்னு வச்சுட்டாங்களா அப்படின்னு எனக்கு தெரியும். அதான் எனக்கு தெரியும்பா. ஓ my God, அண்ணாண்டா அந்த மேஜிஷியன் பேரு ஜிம்பாலாவா? எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம புத்தி யூஸ் பண்ணி நம்ம வந்து நாட் செகண்ட்ஸில் கலந்து போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஜிம்பாலாவால் நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படின்னு ஒரு தைரியம் மனபலம் தான் நல்லது தம்பி. சரி ஏம்மா, எல்லாம் ஜாக்கிரதையா இருங்க. இந்த ஜிம்பாலா எந்த எல்லைக்குனா போயிட்டு நம்ம தடுத்து நிறுத்துவான் அவன் இடத்துக்கு வர்றதுலேண்டு. அதனால எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும். நிறுத்துவான் அவன் இடத்துக்கு வர்றதுலேண்டு. என்ன பாலாஜி பாபா, எல்லாருக்குமே நீ அறிவுரை கொடுக்கலையா? ஓ my God, இந்த தடவை நீ என்ன அறிவுரை கொடுத்தாலும் சரி, இந்த தடவை நான் அமல்படுத்த போற அந்த ட்ராப்ல எல்லாரும் மாட்ட போறீங்க. Nobody can escape.
Oh my God pass, நீங்க பில்டப் போடுறதால எனக்கு ரொம்ப ஓவரா இருக்கு. நீங்க என்ன பண்ண போறீங்க? ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லுங்க. நீங்க இதை மட்டும் நான் தெரிஞ்சுக்கலைன்னா என் மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு. ஹே கம் ஆன் புஷ்பவல்லி, எதுக்கு நீ இவ்வளோ அப்படி அந்த கவலைப்படுற? எதுக்கு நீ இவ்வளோ கவலைப்படுற? You're just going to see what is going to happen. என்ன ஜம்பாலா எது பண்ணாலும் சஸ்பென்ஸ் ஓட தான் பண்ணுவான். அப்படின்னா தான் எனக்கு அந்த என்டர்டைன்மெண்ட் கிடைக்கும். பாஸே சிரிக்கிறாங்கன்னா பெருசா பிளான் பண்ணிட்டார் போல இருக்கு. என்ன பாஸ், அப்படியே வந்துட்டு நம்மளே இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு, ஐ மீன் அவங்களே இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு பெருசா ட்ராப் பிளான் பண்ணிட்டீங்க, அதை அமல்படுத்த போறீங்க. என்ன கரெக்டா பாஸ்? கரெக்ட் தான், கரெக்ட். என்னடா நீங்க அவ்வளோ கேர்ஃபுல்லா இருந்தாலும் இந்த தடவை நான் பண்ண போன ட்ராப்ல எல்லாரும் வசமா சிக்க போறீங்க. And you can never enter the Zambala's world. And அது மட்டும் இல்ல, இந்த சுரங்கத்திலிருந்து உங்களால் தப்பிச்சு கூட போக முடியாது. பூவோட ஜொலிப்பு இங்கதான் அதிகமா இருக்கு. அப்படின்னா இந்த டிசைன்ல தான் போகணும். இன்னும் எவ்வளவு நேரம் நடந்து போறதுன்னு தெரியல. இந்த ஜிம்பாலோட இடம் எப்படா வருமோ? அடடடடா, எவ்வளவு தூரம் நடக்கிறது எனக்கு ஒண்ணுமே புரியல. பசங்களே கழிச்சு போயிட்டாங்க. ஓ my God Baba, இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்? அட இரு தம்பி, சத்த நேரம் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா பூ கொஞ்சம் ஜொலிக்கிறது கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. அப்படின்னா நம்ம இடத்துக்கு கொஞ்சம் கிட்டக்க வந்துட்டோம்னு அர்த்தம், நம்ம புரிஞ்சுக்கணும். ஓ my God, கொஞ்சம் நேரம் நிறைய நேரம் ஆயிட்டுக்குது. சரி போவோமே, கொஞ்சம் தூரம் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஆ, என்ன சாரி எதுலயோ மாட்டின மாதிரி இருக்கு. அட என்ன இங்க சாரி எடுக்க முடியல. ஐயோ அம்மா, இது என்ன முள்ளு மரமா? ஐயோ இந்த முள்ளுக்குள்ளேயே நல்லா மாட்டிக்கிச்சா என்ன? இதை எடுக்கவே முடியல, கஷ்டமா இருக்கு. அட பசங்களா, யாராவது தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க, இந்த சாரி எடுக்கவே கஷ்டமா இருக்கே. அதோ வரோம் ஆண்டி.
என்ன சாரி? ஓ my God, சாரில நெருப்பு பட்டுக்கிச்சா? காப்பாத்துங்க, யாராலும் என்ன காப்பாத்துங்க. இது என்ன முள்ளு மரமா நெருப்பு மரமா? சாரி வந்துட்டு இந்த மாதிரி பட்டோன்னே திடீர்னு வந்துட்டு எலக்ட்ரிக் ஷாக் மாதிரி ஆகி நெருப்பு பட்டு. ஓ my God, தயவு செஞ்சு காப்பாத்துங்க. இந்த ஜிம்பாலா ஏதோ பண்ணியிருக்கான் போல. அங்கேருந்து இருந்துட்டு இந்த ஜிம்பாலா பையன் ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கான். கை காலை வச்சு சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான் போல இருக்கு. மந்திரம் கிந்திரம் ஏதா பண்ணி ஏதோ இந்த முள்ளு மரத்தை கொண்டு வந்துருக்கான் போல இருக்கே. ஏ ப்ளீஸ் யாராவது என்னை காப்பாத்துங்க. பாபா, முருக பாபா, அட என்னது பாலாஜி பாபா, தயவு செஞ்சு யாராவது என்னை காப்பாத்துங்க. என் சாரி ஃபுல்லாக நெருப்பு பட்டுக்கிச்சு. ஓ my God, என்னால் சுத்தமாக முடியல. நான் இந்த சாரியை இந்த முள்ளு மரத்துலேருந்து எடுக்கவும் முடியல. ஓ my God, அம்மா, அட கடவுளே, சாரி என் உடம்பு ஃபுல்லாக பட்டுக்கிட்டே இருக்கு. ஓ my God, யாராவது என்னை காப்பாத்துங்க. அட சண்டிகாமா, என்னமாச்சுமா? அட சண்டிகாமா, என்னமாடு உங்க உடம்பு ஃபுல்லாக, ஐ மீன் உங்க சாரியில ஃபுல்லாக நெருப்பு பட்டுக்கிச்சு. ஓ my God, அடடடடா, இந்த ஜிம்பால ஆப்பு வச்சுட்டானா? ஏதாவது ஒன்று பண்ணாம அமைதியா இருக்கானே. எனக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்கு பார்த்தா உங்க குரல் கேட்டுச்சு. அப்படி யோசிக்கும் போது நீங்க வந்து பார்த்தா உங்க சாரி ஃபுல்லா நெருப்பு பட்டுக்கிச்சு. ஓ my God, சண்டிகாமா ஏந்துங்கம்மா, ஏந்து தாயி சண்டிகாமா. அட என்ன பாபா நீங்க கை கொடுங்க. அட என்னம்மா நீ, உங்க சாரிலாம் நெருப்பா இருக்கு, கை புட்டா அவ்வளவுதான், எனக்கும் நெருப்பு பட்டிக்கிறோமே. அட கடவுளே, இப்ப என்ன பண்றது? எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு அந்த ஜிம்பாலா போற இடத்துக்கு வழிதான் தெரியும். ஆனாலும் ஒண்ணு பண்ணலாம். இந்த பூ இருக்குல்ல, இந்த பூ ஒன்னத்துக்கு யூஸ் ஆகாது. இதை உங்க மேல தூக்கி போட்டுறேன். இந்த பூவை எடுத்து பேசாம உங்க சாரி மேல போட்டுடலாம். அப்படின்னா நெருப்பு அணையும். ஐயோ என்ன? அம்மா அம்மா, அட என்னடது? ஐயோ நெருப்பு வந்து அப்படியே பிளாஸ்ட் தான் எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் வந்துட்டே இருக்கு. அப்படியே இந்த ஆஸ்ட்ராய்ட் மாதிரி வந்துட்டே இருக்கு. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, என்ன நீங்க ஒரே நெருப்பா இருக்கு. ஓ my God, my dears, நீங்க எல்லாமே இங்க தான் இருக்கீங்களா? ஓ my God, சண்டிகாமா, முருக பாபா, நீங்க எனக்கு ரொம்பவே தேவை. நீங்களே மயக்க போட்டு விழுந்துருக்கீங்களா? Oh my God kids, oh my God, உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. எப்படி இந்த நெருப்பு வந்துச்சு? ஆ, என்ன இந்த நெருப்பு? Oh my God, please save me, please save me. Boss, wonderful boss, வண்டர்ஃபுல்லாக பிளான் பண்ணி அவங்க சாப்டர் நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டீங்க. Very good. அவங்க ஃபயர்ல அப்படி வந்துட்டு பஸ்மம் ஆயிப்பாங்க, ஆஷஸ் ஆயிப்பாங்க. இதுக்கு மேலே அவங்களால நம்ம காரியத்தை தடுக்கவே முடியாது.